ஸோ ஆனால் இது நிறைய பேர் கவனிக்கிறோமா என்னன்னு தெரியல. தூக்க முறை இன்னைக்கு எவ்வளோ தூரம் மாறி இருக்கு தெரியுமா? கரண்ட் ஜென்ரேஷன் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க தெரியுமா? ஒரு காலத்துல தூக்கம் அப்படின்றது எப்படி இருந்துச்சு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருமே ஒரே டயத்துல தூங்கிட்டு இருந்தாங்க. ஒரு கரண்ட் கண்டுபிடிச்ச காலகட்டத்தில இருந்து அதை பத்தி பேசுவோமே, ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு ஏழரைக்கு படுத்துருவாங்க. அப்புறம் டிவி கண்டுபிடிச்ச காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஒளியும் ஒலியும் போடும், சண்டே வந்து படம் பார்ப்பாங்க. இந்த ரெண்டு நாள் மட்டும்தான் அவங்க தூக்க முறை அந்த டைம் வந்து மாறும். மித்த எல்லா நாளும் ஒரே நேரத்துல தான் தூங்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் தனியார் தொலைக்காட்சி, ஸோ இதில் அப்பப்போ மாறிக்கிட்டே இருந்துச்சு. நைன் தேர்ட்டி, அப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு டென் தேர்ட்டி, இப்படி ஸ்லீப் பேட்டர்ன் மாறிட்டே இருந்துச்சு. அப்புறம் சாதாரண ஃபோன் வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி யங்ஸ்டர்ஸ் மட்டும் நைட்டெல்லாம் முழிச்சிட்டு ஃபோனை நோண்டிட்டு இருக்குது, எஸ்எம்எஸ் அனுப்புறது, அப்புறம் பாட்டு கேட்குறது, இப்படி எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. பெரியவங்கெல்லாம் படுத்துருவாங்க. பட் இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, ஈவன் வயசானவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க எல்லாருமே ஆளுக்கு ஒரு ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று பார்த்துட்டே தான் இருக்கும். இப்போ என்ன பண்றோம், ஒரே வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தரும் தூங்கக்கூடிய நேரம் மாறுது. அப்பா ஒரு டயத்துல தூங்குறாரு, அம்மா ஒரு டயத்துல, குழந்தைங்க, தாத்தா பாட்டி எப்போ தூங்குறோம்னு யாருக்குமே தெரியல. ஆனா இதோட முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இதனால எவ்வளவு பிரச்சனைகள் வருது தெரியுமா? சுகர் அண்ட் பிபி, முக்கியமா சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம், அதாவது மனநல பிரச்சனை வருது. குழந்தைங்கனால நிறைய பேர்னால படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஸோ ஆனால் இதை நிறைய பேர் கவனிக்கிறோமா என்னன்னு தெரியல. இப்போ இந்த மொமெண்ட்ல நம்ம வந்து இதை சரி பண்ணல அப்படின்னா ஃபியூச்சர்ல நிறைய ப்ராப்ளத்தை சந்திப்போம். கண்டிப்பா தூக்கத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, உங்க வாழ்க்கையை நல்லா அமைச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எஸ்எஸ்எல்சி பண்ணுவீங்க. Subscribe, share, like and comment. Thank you so much.